வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் தொண்டமானாறு தனு வெளியீட்டகத்தினால் நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் வந்து நமது கல்வி நிலையத்தில் கற்கின்ற மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட வினாத்தாள். இந்த வினாத்தாள் வந்து பகுதி இரண்டில் ஒன்பதாவது வினாவாக வந்த இணைகரம் மற்றும் முக்கோணம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குதுன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ தொடர்பான கருத்துக்கள் இருந்தாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட நீங்கள் எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிடுங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் கட்டாயம் உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இந்த வீடியோவில் வந்து மாணவர்கள் கதைக்கிற வாய்ஸை வந்து கட் பண்ணி என்னுடைய வாய்ஸ் மட்டும் விளங்குற மாதிரி ரெக்கார்ட் பண்ணி அதில் பிறகு அந்த சந்தேகங்கள் கிளியர் பண்ணுற அந்த பகுதிகளையும் கட் பண்ணி கட் பண்ணி போடுறதால தான் வீடியோ வர்றதுக்கும் தாமதமாகுது. அந்த அடிப்படையில் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்வதன் மூலம் ஒவ்வொரு பாடப்பரப்பும், இது வந்து பேப்பர் கிளாஸ் வீடியோ இந்த ரெக்கார்டிங், பேப்பர் கிளாஸ் வகுப்பு இந்த ரெக்கார்டிங், இதே வந்து பாட சிலபஸ் கிளாஸ் வந்து கொஞ்சம் பிரியோசனமாக இருக்கும். ஒவ்வொரு பாடப்பரப்பும் உங்களோட கலந்துரையாடப்பட்டு அறிமுகமாகும். அந்த அடிப்படையில் நீங்கள் இல்லை இல்லை உங்களோட தம்பி தங்கைகள் கணிதத்தை தெளிவாகவும் புரிதலோடையும் கற்றுக்கொள்ளணும் என்ற ஆசை இருந்தால் தாராளமாக என்னோட இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ஒன்பதாவது கேள்வி ஒரு முக்கோணம் இணைகரம் தொடர்பான நிறுவல். பத்தாவது கேள்வி தான் வட்டம் தொடர்பான நிறுவல். சரி, வினா இலக்கம் ஒன்பது. படம் கீரையில் நாங்கள் தான் கீறணும். வடிவா திரவ வாசித்து படத்தை கீறி எடுப்போம். பிக்யூஆர்எஸ் ஓர் இணைகரமாகும். பிக்யூவின் நடுப்புள்ளி ஏ ஆகும். நீட்டப்பட்ட எஸ்ஏ என்னும் எஸ் இருக்கா, எஸ்ஏ ஆனது நீட்டப்பட்ட ஆர்கியூவை பியில் சந்திக்கின்றது. ஸோ ஒரு முக்கோணத்தை நாங்கள் கிரிய தரப்பட்டுள்ள தர தரவுகளின் அடிப்படையில் பரம்படி படம் ஒன்றில் குறித்து காட்டுக. பரம்படி படம் தான் கீறப்போகிறோம். ஒரு இணைகரம் ஓரளவுக்கு பொருத்தமான இணைகரமாக நாங்கள் அதை கீறி எடுக்கணும். வினா இலக்கம் ஒன்பது. இணைகரம் கீறுறதுக்கு நான் பயன்படுத்த போகிற ஐடியா வந்து ஒரு சோடி எதிர்பக்கம் சமனும் சமாந்தரம். நீங்கள் உங்களோட கொப்பி ரூலில் என்ன செய்யலாம், ஒரு நீளமான கோடை கீறிட்டு அதே அளவு நீளமான நேர்கோடு, என்ன பெரம்படி படமண்டா போல் ஒட்டுமொத்தமாக பெரம்படியாக கீறாமல் அதே அளவு நீளமான நேர்கோடுண்டா கீறி கொஞ்சம் மேலே ஒரு கோடை போட்டுட்டு இந்த இணைச்சா உங்களுக்கு இணைகரம் பெறும். இப்போ இந்த இணைகரத்துக்கு பிக்யூஆர்எஸ் ஒன்று வலஞ்சுழியாக வைக்கலாம் கீழே இருந்துண்டா, இல்லை இடஞ்சொல்லி மேலே இருந்துட்டா வலஞ்சுழியாக வைக்கலாம். நான் கீழே இருந்து வைக்கிறேன்னு உங்களோட இந்த விருப்பத்துக்கு பேர் போட்டுக்கொள்ளலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. பிக்யூஆர்எஸ் ரைட், இந்த புள்ளியை நாங்கள் நினைச்சிட்டோம். இப்போ விளக்கம் என்னென்னா, இந்த முக் இணைகரம்ன்றதை குறிக்கணும். குறியீடு ரீதியாக ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று எப்படி குறிக்கிறது? பார்த்தா சரியாக கீறினா வேலை இல்லை. ஒரு குறியீடு ரீதியாக ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று எப்படி குறிக்கிறது? எதிர்பக்கங்கள் சமாந்தரம் என்று பண்புல கணக்கு இருக்கு. எதிர்பக்கங்கள் சமன், எதிர்கோணங்கள் சமன், மூளை விட்டம் ஒன்றை ஒன்று இரு சம கூறுடும், மூளை விட்டம் பரப்பை இரு சம, அதெல்லாம் பண்புல இருக்கட்டும். எதிர்பக்கங்கள் சமாந்தரம் அப்படி என்று குறிக்கிறது தான் இது என்ன எங்களுக்கு இணைகரம்ன்றதை குறிக்கிறதுக்கான மெத்தட். கொஞ்சம் கீழே போடுறேன்னா அந்த கியூஆர் இந்த நடுப்புள்ளி தான் எஸ் என்று சொன்ன மாதிரி இருக்குது, அதுக்காண்டியா. ரைட், நீட் சரி, பிக்யூவின் நடுப்புள்ளி ஏ ஆகும். எங்கே இருக்குது பிக்யூ? பிக்யூ கீழே இருக்குது. ஆ, பிக்யூ இந்த நடுப்புள்ளி ஏ. ஸோ இதில் நான் வந்து இந்த இடத்துல ஏ என்ற ஒரு புள்ளியை கண்டுபிடிக்கிறேன். இந்த நடுப்புள்ளி என்றதை குறிக்கிறதுக்கான அடையாளம் இந்த பக்க துண்டும் இந்த பக்க துண்டும் சமன் என்றதுதான் அது அந்த அர்த்தம். சமன் என்றா தான் அது நடுப்புள்ளி என்றதை குறித்து கொள்றதுக்கான மெத்தட். அப்போ பிக்யூவின் நடுப்புள்ளி ஏ ஆகும். ஓகே, நீட்டப்பட்ட எஸ்ஏ ஆனது, இப்போ எஸ்ஏயை நீட்டணும், எஸ்லேருந்து ஏக்கு ஒரு கோடு கீறி அதை நீட்டணும். நீட்டப்பட்ட எஸ்ஏ ஆனது, ஓகே, ம் நீட்டப்பட்ட எஸ்ஏ ஆனது நீட்டப்பட்ட ஆர்கியூஐ, நீட்டப்பட்ட ஆர்கியூஐ, நாங்கள் இந்த ஆர்கியூஐ நீட்டுறோம். இந்த ரெண்டு பேரும் சந்திக்கிற அந்த குறித்த புள்ளிக்கு பேர் பி. சந்திக்கும் புள்ளி பி ஆகும். பியில் சந்திக்கின்றது. ஸோ இந்த குறித்த புள்ளிக்கு பி. குறித்த விஷயம் சொன்னது தரவுகளை அப்படியே படத்தில் குறிச்சிக்க, எதுவும் மிஸ் பண்ணல. அப்போ முதலாவது கேள்வி முடிஞ்சது. ரெண்டாவது கேள்வி ஏ பி கியூ எஸ் ஓர் இணைகரம் என காட்டு. முதல்ல இந்த படம், இந்த நாட்பக்கள் இந்த படத்துக்குள்ள இருக்கான்னு பார்ப்போம். ஏ சாரி ஏ என்று சொல்றேன், பிபி பிபி. அப்போ நாங்கள் பிஐயும் பிஐயும் இணைக்கணும். இதை இணைச்சாதான் அது என்ன வரும், பிபி கியூஎஸ். அப்போ எஸ் கியூஐயும் எஸ்ஐயும் இணைக்கணும். இந்த நாட்பக்கள் ஒரு இணைகரம் என்று காட்டட்டுமா? இந்த நாட்பக்கள் இணைகரம் என்று காட்டணும்டா. ஒரு நாட்பக்கள் இணைகரம் என்று காட்டுறதுக்கு என்ன வழி இருக்கு? ஒரு நாட்பக்களை நாங்கள் இணைகரம் என்று எப்படி காட்டலாம்? கேத்திர கணிதம் பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக எஸ் ஆகிறாங்க. சரி ஆயிட்டு போட்டோம், நம்ம என்ன செய்யறது? ரைட், இந்த நாட்பக்களடா நான் இணைகரம் என்று காட்டணும். என்ன மாதிரி இந்த நாட்பக்களை இணைகரம் என்று காட்டலாம்? ஒரு நாட்பக்கல் இணைகரம் என்று காட்டுறதுக்கு எங்களுக்கு மொத்தமாக அஞ்சு வழி இருக்கு. முதல் வழி வரைவிலக்கணத்தை திருத்தி செய்கிறது. இரண்டு சோடி எதிர்பக்கங்களும் சமாந்தரமாக இருந்தால் அந்த நாட்பக்கல் இணைகரமாக இருக்கும். இது வரைவிலக்கணத்தின் அடிப்படையில் வரும். அதுவும் இணைகரம் என்று காட்டுறதுக்கான ஒரு வழி. இரண்டு சோடி எதிர் பக்கங்களும் சமனாக இருந்தாலும், சமனும் சமாந்தரமாக இருக்கணும் என்ற அவசியம் இல்லை, அது கூடி போச்சு. அளவாக இருந்தால் இரண்டு சோடி எதிர்பக்கங்களும் சமனாக இருந்தாலும் அந்த நாட்பக்கல் இணைகரம் என்று காட்டலாம். அடுத்தது இரண்டு சோடி எதிர்கோணங்களும் சமன் என்று சொன்னாலுமடா அந்த நாட்பக்களை நாங்கள் இணைகரம் என்று சொல்லிடலாம். மூன்றாவது மூளை விட்டம் ஒன்றை ஒன்று இருசம கூறிடும் என்றாலும் ஆ இது மூன்றாவது இல்லை, இது நாலாவது, இடையில மூன்றாவது ஓ இல்லை நாலாவது, ஒரு சோடி எதிர்பக்கம் சமனும் சமாந்தரமாக இருந்தாலும் அந்த நாட்பக்கல் இணைகரம். அடுத்தது பண்பு மூளைவிட்டம் ஒன்றை ஒன்று இருசம கூறிடும் என்றாலும் அந்த நாட்பக்கல் இணைகரம். இந்த நாலு வ அஞ்சு வழியில ஏதோ ஒரு வழி. இப்போ இந்த குறித்த நாட்பக்கல்ல இணைகரத்துக்குரிய என்ன பண்பு இருக்குன்னு பாரு. என்ன பண்பு இருக்கு? ஒன்று, ஒரு சோடி சமாந்தரமா இருக்கு. ஏனண்டா இந்த கோடு அந்த கோட்டு தான் நீட்டப்பட்ட துண்டு தான் இந்த கோடு. ஸோ ஒரு சோடி சமாந்தரமா இருக்கு. நம்ம ஒரு சோடி சமாந்தரமா இருந்தா என்ன செய்யலாம்? ஒன்றில் மற்ற சோடி சமாந்தரம் என்று காட்டலாம். ஆனா அதுக்கு வழி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இல்லையண்டா சமாந்தரமா இருக்கிற அதே கோடு சமன் என்று காட்டலாம். அதுக்கு கொஞ்சம் வழி இருக்கிற மாதிரி தெரியுது, இல்லைன்னு சொல்லல, அதுக்கு கொஞ்சம் வழி இருக்குன்றத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ட்ரை ட்ரை பண்ணுவோம். அது பிறகு இன்னும் வேறு என்ன இந்த இணைகரத்துக்குரிய பண்பு இருக்கு அப்படின்னு சொன்னா ஒன்று இருக்கடா, மூளை வட்டத்துல ஒன்று இருசம கூறுடுது அப்படின்னா நான் மற்றதும் இருசம கூறுடுமென்று காட்டிட்டேன்டா இந்த நாட்பக்கல் இணைகரம். ரெண்டுக்குமே வா வாய்ப்பு இருக்க போலடாக்கு. ரைட். இப்போ எனக்கு இந்த சமாந்தரமாக இருக்கிற இதே கோடு சமன் என்று காட்டுவோம். சமாந்தரமாக இருக்கிற இதே கோடு சமன் என்று காட்டுறதுக்கு என்ன வழி? இது இணைகரம் முக்கோணம் ஒருங்கி செய்யும் போலடாக்கு. இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமன். ரைட். சமாந்தர கோடன் அடிப்படையில் ஒன்று விட்ட கோணம் சமன், இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமன், அடுத்த கோணம் அடுத்த கோணத்துக்கு சமன், மூன்று கோணமே சமன். ஆனால் மூன்று கோணமும் சமனாக இருக்கிறதால கோ கோ கோன்னு ஒரு நிபந்தனை கிடையாது. கட்டாயம் பக்கம் ஒன்று சேர்த்து கொள்ளணும். ரெண்டும் கோணம் கோணம் பக்கம் அது ஒத்த பக்கமாக இருந்தால் காணும். சிம்பிளாக முடிஞ்சு. அப்போ ஒருங்கி செய்ய வச்சிடலாம். ரைட். அப்போ நாங்கள் சாரி இணைகரம் என்று காட்டிடலாம். வினா இலக்கன் ரெண்டு. ஆனால் இணைகரத்துக்கு நேராக போகல, முக்கோணம் ஒருங்கி செய்து தான் போகிறேன். முக்கோணம் ஒன்று, இந்த முக்கோணம் முக்கோணம் ரெண்டு. பேரெழுதுறன் முக்கோணி பிஎஸ்ஏ, பேர்கள் உங்களோட விருப்பத்துக்கு எழுதலாம். முக்கோணி பிக்யூஏ இல் பேர்கள் எழுதிக்க கொஞ்சம் ஒரு ஓர்டரில் எழுதினா நல்லா இருக்கு. நான் எழுதையில நீங்கள் கவனிச்சு கொள்ளுங்க. ரைட். சமனானாக்களை சொல்கிறேன். யார் யார் சமன்? ஒருங்கி செய்வு ட்ரை பண்ணுறேன். யார் யார் சமன்? இந்த முக்கோணத்தில் பிஏ அப்படின்ற ஒரு கோடு இருக்குது, அந்த முக்கோணத்தில் கியூஏ அப்படின்ற கோடு இருக்குது. இந்த ரெண்டு கோடு நீளத்தில் சமன். ஏன் சமன்? இந்த ரெண்டு பேரும் ஏன் சமன்? என்னென்று நீங்கள் இதில் குறிச்சிருங்க, உங்களுக்கு என்னென்னு தெரியும் சமன்ண்டு? நடு நடுப்புள்ளின்னு சொன்னால் தரவு. சரி, ஓகே, ரைட். அடுத்தது வந்து இந்த கோணத்தை சொல்கிறேன். பிஏஎஸ் என்ற கோணம். நீங்கள் கட்டாயம் இந்த கோணத்தை தான் சொல்லணும்னு இல்லை, ரெண்டு கோணம் சொன்னால் போதும். பிஏஎஸ் என்ற கோணம் பிஏக்யூ என்ற கோணத்துக்கு சமன். ஏனடா சமன்?
குத் குத்தெதிர் கோணம். Right, okay. அதே மாதிரி இதில் நான் அடையாளப்பட்டப்பட்ட கோணத்தை கதைக்கிறேன் பிள்ளைகள், அடுத்ததையும் கதைக்கலாமா? பிஎஸ்ஏ என்ற கோணம் கியூபிஏ என்ற கோணத்துக்கு சமன். ஏன் சமன்? ஒன்று விட்ட கோணம். ஆகவே இங்கே மூன்று பேர், அங்கே இருக்கிற மூன்று பேருக்கு சமன். ரெண்டு பக்கம் சாரி ரெண்டு கோணம் ஒரு பக்கம், அது ஒத்த பக்கமாகவும் இருக்குது. ஆகவே இந்த முக்கோணி பிஎஸ்ஏ சர்வசமன் முக்கோணி பிக்யூஏ என்று வரப்போது என்ன நிபந்தனை அப்படின்டா கோணம் கோணம் பக்கம் என்ற நிபந்தனையில் ஒருங்கி செய்யும். சரி, ஒருங்கி செஞ்சிருச்சு. ஒருங்கி செஞ்சால் என்ன விஷயம்? எனக்கு ஒருங்கி செஞ்சால் அதால் என்ன நன்மை? ஒருங்கி செய்ய வச்சா என்னத்தை காட்டலாம்? பக்கங்கள் ஒத்த உறுப்புகள் சமன். அப்போ அதில் நீங்கள் ரெண்டு விதமாக இந்த இது கங்கால செய்யலாம் பிள்ளைகள். நான் எடுத்துக்கொள்ள போகிறது இந்த பிஎஸ் சமன் பிஎஸ் என்ற கோடு இந்த கியூபி என்ற கோட்டுக்கு சமன் என்று தான் நான் காட்ட போகிறேன். என்ற சமனும் சமாந்தரத்தை வச்சு இணைகரம் என்று காட்ட போகிறேன். சில பிள்ளைகள் இது எடுக்காம ஒருங்கி செய்வில இது மட்டுமா சமனாக வரணும், கட்டாயம் எஸ்ஏ என்ற கோடு பிஏ என்ற கோடோட சமனும் சம் பொருந்தும். அப்படி பயன்படுத்தின பிள்ளைகளாக இருந்தால் அதை முக்கோ என்ன இணைகரம் என்று காட்டுறதுக்கு எதை பயன்படுத்துமெண்டா மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இருசம கூறுகின்றதால அது இணைகரம் என்று காட்டும். நான் மற்றதை பயன்படுத்துகிற பிள்ளைகள், நீங்கள் மற்றதை பயன்படுத்தியிருந்தாலும் சரியா. ஆகவே இதிலேருந்து என்ன சொல்ல போறேன்னா பிஎஸ் என்ற கோடும் பிக்யூ என்ற கோடும் நீளத்தில் சமன். காரணம் முக்கோண ஒருங்கிசைவின் படி. ஆனால் இந்த பிஎஸ் பிஎஸ் என்ற கோடும் பிக்யூ என்ற கோடும் சமாந்திரம். இது ஏற்கனவே குறிச்சிக்கோம். சமன்ன்றது இப்பதான் குறிச்சினாங்க, சமாந்திரம்ன்றது ஏற்கனவே குறிச்சிக்கோம். என்னன்றா சமாந்திரம்? சமன்ன்றது தான் இப்போ அது தரவு தரவு. ஆகவே இப்போ எனக்கு போதும், ஒரு சோடி சமனாகவும் இருக்கு, அதே சோடி சமாந்திரமாகவும் இருக்குது. ஆகவே இந்த நாட்பக்கல் பிபிக்யூஎஸ் பிபிக்யூஎஸ் ஓர் இணைகரமாகும். என்ன நிபந்தனையால நாங்க சொல்றோம், இது வந்து மற்ற நிபந்தனையாலும் சொல்லக்கூடியதா இருந்தது. நாங்கள் என்ன நிபந்தனையால சொல்றோம்? அக்தர் சொல்லுங்க. ஆ அக்தர் கதைக்கக்கூடியதா இருக்கா? ஓகே. ஒரு சோடி எதிர்பக்கம் ஒரு சோடி எதிர்பக்கம் சமனும் சமாந்தரமாகவும் காணப்படுது. அதை வச்சு கொண்டு நான் இணைகரம் என்று சொல்றேன். சில பிள்ளைகள் மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சம கூறுறதால இணைகரம் என்று சொல்லலாம், அதில் ஒரு பிழையும் இல்லை. ரைட். ஸோ அதுவும் முடிஞ்சு. முக்கோணி பிபிஎஸ் முக்கோணி பிபிஎஸ் சமன் அரைவாசி முக்கோணி பிஆர்எஸ் என காட்டுக. எங்கெல்லாம் இருக்கு பிபிஎஸ்? பிபிஎஸ் என்றது இந்த பெரிய முக்கோணம். ரைட், ஒரு கலர் பண்ணி வித்தியாசப்படுத்துவோம். பிபிஎஸ் என்றது இந்த பெரிய முக்கோணம். ஓகே, இந்த முக்கோணி பிபிஎஸ் வந்து முக்கோணி பிஆர்எஸ் இந்த அரைவாசி. முக்கோணி பிஆர்எஸ் அப்போ பெரிய ஆள் யாருன்னு பார்ப்போம். பிஆர்எஸ் இங்கால இருக்க இந்த பெரிய முக்கோணத்தை வந்து அரைவாசி இந்த முக்கோணம் என்று காட்டணும். அரைவாசி, ஓ அரைவாசி என்றுதான் வரப்போகுது. ஆனால் எப்படி காட்டலாம்ன்றதுதான் எனக்கும் தெரியலை. இதை படிவா தெரியுது பாருங்க. இந்த செங்குத்து இந்த இந்த அடி வந்து டபுள் ஆகுது. செங்குத்துயரம் இதுவாக செங்குத்துயரம் தெரியாது, சமாந்தர நேர்கோடுகளுக்கு இடையில இருக்கிற செங்குத்துயரம். ஓகே, எழுதுவோம் பிள்ளைகளா. பல விதத்தில் நீங்கள் எழுதலாம். கேத்திர கணிதத்துக்கு நானே தான் புள்ளி திட்டம் சொல்கிறேன். இல்லை, எழுதுறதுக்கு பல மெத்தட் இருக்குது. எப்படி சமர்ப்பிக்கிறது கொஞ்சம் பொருத்தமாக இருக்குமன்றதை தான் நான் சொல்லித்தர்ற மெத்தட். இது என்னுடைய வே. ஆனால் இந்த வே உங்களுக்கும் பிடிச்சிருக்கிறதால தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ அதனாடி பிரச்சனை இல்லை. இப்படி தான் எழுதணும்னு எந்த கட்டாயம் இல்லை, எப்படியும் எழுதலாம். ம் சரி, இப்போ நான் ஒரு ஐடியா எடுத்திருக்கேன் என்னென்னா, இந்த நீல கலர் முக்கோணத்தின் பரப்பளவு இங்கால இருக்கிற இந்த இப்போ நாங்கள் இணைகரம் என்று காட்டினோம் தானே போன நாட்பக்கல்ல. அப்போ இணைகரத்தின் பண்போட இதை தொடர்படுத்துவோம் என்ற அடிப்படையில் இந்த ரெண்டு பேர்ட்ட பரப்பளவும் சமன் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். என்ன அப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, பி முக்கோணி பி அவர் சொன்ன பேர் பிபிஓ அந்த சம்திங் பிபிஎஸ் அந்த பேரை வந்து அவர் பாவிச்சவர். ஸோ முக்கோணி பிபிஎஸ் இந்த பரப்பளவு வினாயலகம் மூன்று, முக்கோணி கியூபிஎஸ் இந்த பரப்பளவுக்கு சமன். ஏன் ரெண்டு பேர்ட்ட பரப்பளவும் சமன் என்று சொன்னால், இந்த இணைகரம் என்று காட்டினேன் தானே, இணைகரத்தின் மூளை விட்டம் பரப்பை இது சம கூறணும். ஓகே, அது சரி. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னா, இந்த பிக்யூஎஸ் இந்த பரப்பளவும் ஆர்கியூஎஸ் இந்த பரப்பளவும் சமன் என்று காட்டணும். ரெண்டு பேர்ட்ட பரப்பளவும் சமனாக இருக்கணும்டா அவை இந்த செங்குத்துயரமும் அடியும் சமனாக இருக்கணும். எஸ்ஸுக்கு தான் ரெண்டு பேர்ட்ட உச்சியும் போகுது, சமாந்தர நேர்கோட்டில் தான் குறித்த எஸ் இருக்கு. இந்த அடி சமன் என்று காட்டணும். அடி சமன் என்று இதுவரைக்கும் தந்திருக்கா. அதாவது ஆர்கியூ இந்த நீளமும் பிக்யூ இந்த நீளமும் சமனா இருக்குமா? இருக்கும். எப்படி சொல்லுங்க பாப்போம். நாங்கள் இப்ப இணைகரம் என்று காட்டின அடிப்படையில இந்த ரெண்டு பேரும் சமன். ஏற்கனவே பிக்யூஆர்எஸ் எப்படிப்பட்டால் பிக்யூஆர்எஸ் இணைகரம். இணைகரத்தின் எதிர்பக்கங்கள் நீளத்தில் சமன். அப்போ நான் எழுத போகிறேன். இப்போ இதை இந்த இடத்துல அதை நுப்பாட்டி வச்சுட்டு இந்த ரெண்டு பேர்ட்ட பரப்பளவும் சமன்ன்றதை வேணுமெண்டா கொஞ்சம் கீழே எழுதிக்கலாம். நாங்கள் அதை முன்னுக்கு எழுதிட்ட வேணே, அதை வேணுமெண்டா கொஞ்சம் கீழே எழுதியிருக்கலாம். சரி, அது இருக்கட்டும். ரைட், இதை தூக்க வலிக்கிட்டா காணும். சரி, அது அப்படியே இருக்கட்டும். நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ரெண்டு பேரும் ஆனாலுன்னு பிரேக் பண்ணிட்டு அதை நுப்பாட்டி வச்சுட்டு இங்கே வந்து கதைக்கிறேன்னா ஆனாலுன்றா சொல்ல பாவிச்சிடலாம். ஆனால் இந்த பிக்யூ இந்த நீளமும் பிஏ இந்த பிஏயா இல்லை பிஎஸ் இந்த நீளமும் பிஎஸ் இந்த நீளமும் சமன். ஏன் சமன் என்றா இணைகரத்தின் எதிர்பக்கங்கள். அதே மாதிரி பிஎஸ் இந்த நீளமும் இங்கால இருக்கிற ஆர்கியூ இந்த நீளமும் சமன். ஆர்கியூ இந்த நீளமும் சமன். அதுவும் இணைகரத்தின் எதிர்பக்கம். அது வேற இணைகரம், இது வேற இணைகரம். ஆகவே இதிலிருந்து என்ன சொல்ல போறோம்டா, இந்த பிஎஸ்க்கு சமனான இந்த ரெண்டு பேரும் பிக்யூவும் ஆர்கியூவும் நீளத்துல சமன். இதை முதல்ல எங்களுக்கு சொல்லணும், வெளிப்பட உண்மை. அந்த வெளிப்பட உண்மைன்றது தேவையற்றது. இதை சொல்லி வச்சா தான் நமக்கு சரி. இப்போ நாங்கள் சொல்ல போகிறோம் இந்த ரெண்டு பேரும் முக்கோணங்களும் பரப்பளவில் சமன். யார்? முக்கோணி பிக்யூஎஸ் இந்த பரப்பளவும். ஆகவே இந்த ரெண்டு பேரும் பக்கங்கள் சமனாக இருக்கிறதால முக்கோணி பிக்யூஎஸ் இந்த பரப்பளவும் முக்கோணி ஆர்கியூஎஸ் இந்த பரப்பளவும் ஒன்று கொண்டு சமனாக இருக்க போது. ஏன் என்று சொன்னால் ஒரே இரு சமாந்தர நேர்கோடுகளுக்கு இடையில ஒரே அடியில சம அடி, ஒரே இரு சமாந்தர நேர்கோடுகளுக்கு இடையில சம அடி மீது உள்ள முக்கோணங்கள் பரப்பளவில் சமனாகும். ஆகவே இப்போ சொல்லியாச்சு, இது இந்த ரெண்டு பேரும் பரப்பளவில் சமன். இந்த என்ன என்ன இந்த முக்கோணமும் இந்த முக்கோணமும் பரப்பளவில் சமன். இந்த பெரிய முக்கோணம்ன்றது ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். முக்கோணி அவர் சொன்னது வந்து பிங்க், பிங்கோ என்ன கலரோ தெரியல. சரி, அந்த கலர் முக்கோணம், அந்த முக்கோணத்துக்கு அவர் பே போட்ட பேர்லேருந்தே துவங்கும். இப்போ முக்கோணி பிஎஸ்ஆர் பெரிய முக்கோணம் என்ன, முக்கோணி பிஎஸ்ஆர்ன்றது முக்கோணி பிஎஸ்ஆர்ன்றது ரெண்டு குட்டி முக்கோணமாக பிரிக்கலாம். இதை ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். ஒன்று ஆர்எஸ்கியூ ஒன்றும் பிஎஸ்கியூ ஒன்றும் பிரிக்கலாம். ஆர்கியூஎஸ் என்றும் ப்ளஸ் பிக்யூஎஸ் என்றும் ரெண்டாக பிரிக்கலாம். ரெண்டு பேருமே ஒன்று கொண்டு சமன். அப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா ஆர்கியூஎஸ்ன்றதுக்கும் பதிலாக பிக்யூஎஸ் என்று போடுறேன். பிக்யூஎஸ் தான் மற்றவரோட தொடர்பு வச்சுக்க. பிக்யூஎஸ் ப்ளஸ் பிக்யூஎஸ், பிக்யூஎஸும் பிக்யூஎஸும் மொத்தமாக ரெண்டு பிக்யூஎஸ். ஆனால் இந்த பிக்யூஎஸ் இந்த பரப்பளவு யாருக்கு சமன்? பிக்யூஎஸ்ன்றது கியூபிஎஸ் எழுதியிருக்கேன். யாருக்கு சமன்? முக்கோணி பி பிபிஎஸ் இந்த பரப்பளவுக்கு சமன். கொஞ்சம் எழுதுறது கஷ்டமாக இருக்கு, ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் நமக்கு இது இந்த ரெண்டு மடங்குக்கு சமன் என்று ஆனால் மாறித்தான் கேட்டது. ஆகவே முக்கோணி பிபிஎஸ் இந்த பரப்பளவு இந்த ரெண்டு அங்கே அனுப்பினா அது இந்த அரைவாசியாக இருக்கும். பிஎஸ்ஆர் இந்த அரைவாசி. கொஞ்சம் இந்த கடைசி பகுதி வந்து கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியிருக்கு. நீங்கள் கவனமாக செஞ்சீங்கன்னா செஞ்சிடலாம். பரப்பளவோட சமனாக இருக்கனாடி அட்சரங்கள் எல்லாம் பயன்படுத்த இல்லாத அப்போ கட்டாயம் என்னத்தை பயன்படுத்த வேண்டியிருக்க போது பெயரை பயன்படுத்தி தான் நிறுவ வேண்டியிருக்க போது. ஸோ பெயரை பயன்படுத்தி நிறுவ இருப்பீங்கன்னு நம்புகிறேன்.